நானும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக லைவ் வீடியோ பேசுகிறேன். ஆறு மாதமாக வந்து லைவ் வீடியோ பேசுகிறேன். இது மாதிரி போஸ்ட் போட்டிருந்தேன். ஹைஜாக் பண்ணிக்கிறாங்க அமெரிக்காரன். கடவுள் குத்த ருத்ராட்ச ஓட்டம் மூலிமா உயிர் உடம்பு பேர் பாய்ச்ச கடவுளால் திறக்கப்பட்ட நெத்திக்கண்ணை ஹைஜாக் பண்ணியிருக்கான். உயிர் நாடி துடிப்பு லாக் போட்டு இப்போ கூட உயிர் நாடி துடிப்பு லாக் போட்டு உயிர் இதய துடிப்பு இதய துடிப்புலாம் ஆட்டி படிக்க ஆசைப்பட்டானுங்க. இதய துடிப்புனா இதய துடிப்புலாம் ஆட்டி படிக்க முடியாது கடவுளை தவிர்த்து. இதய துடிப்பில் இருக்கிற பஞ்ச பூதங்கள் மூலிமா காற்று மூலிமா சுவாசிக்கிற காற்று மூலிமா ஆட்டி படிக்க ஆசைப்பட்டானுங்க. நான் டேட் கொடுத்தேன் இவங்களுக்கு. டேட்டு இருபத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்தியா தமிழ்நாட்டில் இந்தியா தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி ரோடு திருமணி ஊரில் இருக்கேன். திருமணி ஊரில் இருக்கிறவங்க ஒருத்தர் கூட உயிரோட இருக்கக்கூடாது. வீடு வாசலை இச்சி தலை சொன்னேன் திருவண்ணாமலை கலெக்டர் பாஸ்கர பாண்டிய பொட்டா பையனை. ஆனால் இவன் அதை பண்ணல. டெய்லி நைட்டில் தூங்க விடாமல் பூமியில் பூலை போட்டு தேய்ச்சின்னுக்கிறானுங்க. எட்டு டிபார்ட்மெண்ட்டு, அரசியல்வாதிங்க, தரைப்படை, கப்பற்படை, விமானப்படை, வக்கீலுங்க, டாக்டருங்க, போலீஸுங்க, சயின்டிஸ்ட்டுங்க, எட்டு டிபார்ட்மெண்ட் என் பூலை போட்டு தேய்ச்ச தேய்ச்சபடியே இத்தனைக்கு சபரிமலைக்கு மாலை போட்டுனுக்கிறான். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி ரோடு திருமணி ஊரில் இருக்கிறான் சிவகுமார் கணக்கு புள்ள தெவிடியா ஜாதி போன பொட்டா பையன் சபரிமலைக்கு மாலை போட்டுன்னு அவன் பொண்டாட்டியை ஓக்க விட்டுனுக்கிறான். என்கிட்ட கேட்டால் ஐ ஜாக்கில் கல்யாணம் பண்ணி வச்சான். இவனோட தம்பி தான் அசோக்குமார் பொட்டை பையன். இவன் பொண்ணு தான் கால்மேன் சர்வீஸ் கம்பெனி இந்துஜா. இது ஏன்னா இப்போ பேசுகிறேன்னா, என் உயிர் என் உடம்பை ஹைஜாக் பண்ணி யார் யார் வேணால் ஓக்கலான்னு பூமியில் பூலை போட்டு தேய்கிறான். இப்போ கூட கையில் பல்லு வளர்க்குறதுக்காக மூஞ்சி கைவின்னு வெளியே போயிட்டு வெளியே போயிட்டு சூரிய வெளிச்சம் இருக்குதா இல்லையா பார்த்துட்டு வரான் போனால் ராஜேஷ் கண்ணன் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி விஏ நகரில் ஸ்கூல் வண்டி ஓட்டுறான் பர்மா ராஜேஷ் கண்ணன். இவன் தெவிடியாலுக்கு போன பையன் தான் எம்பி கனிமொழிக்கு அவுத்து போட்டு அம்மனமாக வாயில் குத்து ஓக்கிற மாதிரி வீடியோ காட்டினான், விஷுவல் வீடியோ. கேட்டால் எம்பி கனிமொழிக்கு ராஜேஷ் கண்ணாக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, ரெண்டு ஆ கொயிஞ்சி குரங்குன்றான். இவன் ஒருத்தன். இவன் கவண்டா தெவிடியா ஜாதி போந்த ஒம்பது இவன். ரெண்டாவது ஆரணி திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பள்ளியூர் தெருவில் டாகுமணின்ற பொட்டை பையன் எம்பி கனிமொழியை காரில் போகும்போது அம்மனமாக அவுத்து போட்டு ஓக்கிற மாதிரி விஷுவல் வீடியோ காட்டுறான். இதை பற்றி நான் சோசியல் மீடியா எத்தனையோ மா எத்தனையோ ரெண்டு மூணு வருஷமாக போட்டுனுக்கிறேன். எத்தனையோ வாட்டி பே பேசிட்ட போட்டேன். மொத்த பேருமே சாவத்து பயந்த ஒம்பது பசங்க, சிஎம் உட்பட, சிஎம் பிஎம் உள்நாட்டு அதிபர் உட்பட மொத்த பேர் சாவத்து ஒரு ஆக்ஷன் எடுக்கலை. மொத்த பேருமே தமிழ்நாடு இந்தியாவில் ஒருத்தர் கூட உயிரோட இருக்க மாட்டாங்க சாவ போகிறன்றதுக்காக யாரும் ஆக்ஷன் எடுக்கலை. ஆக்சிடென்ட்லாம் என் பூலாச்சு. என் காசு பணம் எங்க, என் பொண்டாட்டி புள்ள எங்க, என் வேலைக்கான ஆர்டர் கேட்பேங்கடா.
இந்த லைவ் வீடியோ எதுக்கு தெரியுமா? இப்போ நான் எல்லோரும் தான் அனுப்ப போகிறேன் எப்பயும் போல். எனக்கு சூரிய உதயம் சூரிய உதயம் சூரிய உதிக்கிறதுக்கு முன்னாடி திருமணி தெவிடியா ஊரில் ஒருத்தர் கூட உயிரோட இருக்கக்கூடாது. வீடு வாசிச்சு தள்ளுறங்க. திருவண்ணாமலை தெவிடியா கலெக்டர், டேய் தெவிடியாளுக்கு போன நாய்ங்களே, நல்லா ஒன்று புரிஞ்சிக்க. உலகத்தில் கடவுள் படைத்த உலகத்தில் அத்தனை உலகத்துலேயும் மனுஷனாக பிறந்தவனுக்கு பூலே இருக்கக்கூடாது. பூவில் எடுத்து கூதியாக மாற்றிக்க, நெஞ்சுக்கு ஊசி போட்டு முளையாக மாற்றிக்க, மொத்த பேர்கிட்டே ஓக்க வைப்பேன். தமிழ்நாட்டில் தமிழ் பேச தெரிஞ்ச ஒம்போதுங்களை வச்சு தெய்வத்தை தெவிடியனாக வளர்த்து, அதுவும் தெய்வத்தை அம்மனமாக பார்த்துட்டு தெய்வத்தை தெவிடியனாக வளர்த்து வீடு வீடாக ஓக்க விட்டு ஜாதி மத பிச்சனை வச்சுற லோப்பர் பசங்க எல்லாம் அரசியல்வாதிங்க, தரைப்படை, கப்பற்படை, விமானப்படை, சயின்டிஸ்ட்டுங்க, வக்கீலுங்க, போலீஸுங்க, டாக்டருங்க. டாக்டர் தெவிடியா புள்ளிங்களே, யாரை கேட்டி அவன் உடம்புலேருந்து பேர் பாஸ் ஹைஜாக் பண்ணி எந்த நோய் ஒன்று எந்த நோய் நொடி ஒன்றா தீக்கலாம். ஆனால் கடவுளா? எய்ட்ஸ் நோய்க்கு யாருக்கிட்ட மருந்து கண்டுபிடிச்ச? ஹைஜாக் ஸ்டார்ட் பண்ண நாள்லேருந்து எய்ட்ஸ் நோய் பிஆல் குளிப்பாட்டி பிஏ மட்டும் தான் சாப்பிட்டு இருக்கணும். நான் சொன்ன எட்டு டிபார்ட்மெண்ட்டில் டோட்டல் இந்தியா, தமிழ்நாட்டில், உலக நாடு வரைக்கும் ஹைஜாக் பண்ணிக்கிட்ட கடவுள் கொடுத்த ருத்ராட்ச கொட்டை மூலிமா உயிர் உடம்ப. இதனால் நைட்டை தூங்குறேன் அப்படின்னா நெத்தி கண்ணுக்கு ஏதோ ஒரு உருவம் வந்து உட்கார மாதிரி இருக்குது. கேட்டால் ஒரு ஒரு முறை தெய்வான்றீங்க, கேட்டால் ஒரு ஒரு முறை இவனை தான் உயிர் ஹைஜாக் பண்ணி நெத்தி கண்ணுக்கு எக்ஸ்ரே கிளாஸ் போட்டு தெய்வத்தோட கூதி நேரமாக தான் பார்த்தான்னு பார்த்தா தெய்வம் வரத்து போகிறதெல்லாம் பார்த்துனுங்கிறானுங்க. என்னையே வந்து திருவண்ணாமலை ஆ திருவண்ணாமலை திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி டு வந்தவாசி திருமணி ஊரில் இருந்தா, திருமணி ஊரில் என் வீட்டுக்கு வெளியே திண்ணையில் உட்காந்துருந்தேன். ஆவணியாபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே நர் லட்சுமி நரசிம்மர் கோயில் இருக்குது. லட்சுமி நரசிம்மருக்கு யாக வளர்த்து வச்சுக்கிறானுங்க லோப்பர் பசங்க. இதெல்லாம் இடி இடித்து மழை பெய்யுது. லட்சுமி நரசிம்மர் கடவுள் கொடுத்த ருத்ராட்ச கோட்டை மூலிமா லட்சுமி நரசிம்மரே கடவுள் சிவபெருமான். நரசிம்மர் ஒம்பது பையன், நரசிம்மர் கடவுள் ஒம்பது பையன், லட்சுமி நரசிம்மர் கடவுள் சிவபெருமான். நரசிம்மர் கோபத்து உலக ஐஞ்சரன் பிரத்யங்க அவதாரம் எடுத்து நரசிம்மரை சாவ வச்சு போட்டு அவர் தான் லட்சுமி நரசிம்மரை மாட்டார் கடவுள் சிவபெருமான். அதனால் ருத்ராட்ச கோட்டை இருக்குன்னு கடவுள் கடவுள் லட்சுமி நரசிம்மர் அஞ்சு தலை பாம்பு என் மு முதுகுக்கு பின்னாடி முகத்தில் சிங்கமுகமாக மாறிச்சு. பனியனோட உக்காந்துக்கிறேன். இது வீடியோ ஆடியோ ஃபுட்டேஜ் கேட்டுங்கிறேன். உங்களெல்லாம் வந்து நான் சொல்கிறது உலக உலக நாட்டில் இருக்கிற மொத்த பேருக்கு சொல்கிறது என்னன்னா, என்னையே கடவுளாக நினச்சி ஏமாத்தினுங்கிறானுங்க உங்களை. நான் மனுஷன். ஹைஜாக் ரிமூவ் பண்ணால் ஒரு புடி சாம்பலாயிடும்.
மொத்த பேருமே பூலை அறுத்து கூதியாக மாற்றிக்க நெஞ்சுக்கு ஊசி போட்டு ஒரு தடவை சாவு இல்லை. அதுதான் இந்த வீடியோ. பரிதா தெவிடியா பூசா, நீ தான் இந்த வீடியோ பார்த்து பார்த்து இப்படி பேசுகிற. முஸ்லீம் தெவிடியா மதமே, என் பூலில் இருக்கிற கஞ்சிக்கு சமானம் தெவிடியா தர்கா சர்ச்சு கோயில் குளம் மொத்த இஞ்சி சாம்பலாக போகிற தெவிடியா மதமே. அக்கா தங்கச்சி உங்கள் அம்மாவில் ஓக்குற தெவிடியா பூஜாலி பசங்களா, எவ்வளோடா காரி துப்பத்தி தெவிடியாளுக்கு போந்த நாங்களே. ஒத்தனா சொன்ன தெரியுமா, உச்சந்தலையில உள்ளங்கால் வரைக்கும் மயிர் இருக்கக்கூடாது. கேடு கெட்ட தெவிடியா ஜாதி போன ஒம்பது பச்சை இருக்கணும். ரெண்டு கண்ணு, ரெண்டு காது, மூக்கு, வாய்ப்பல், ஈரல், நவ துவாரம் போகிற காற்று போகிற வழியெல்லாம் அறுத்து போட சொல்ல பூலே இருக்கக்கூடாது, கூதியே இருக்கக்கூடாது, தொப்புள் இருக்கக்கூடாது, முளை இருக்கக்கூடாது, உடல் உறுப்புகளே இருக்கக்கூடாது. ஹைஜாக் ஸ்டார்ட் பண்ண வந்து பச்சை தண்ணி பல்ல போடக்கூடாது, பச்சை தண்ணி பல்ல போடக்கூடாது, பல்லு வளரக்கூடாது, பச்சை தண்ணியே பல்ல போடக்கூடாது. எய்ட்ஸ் நோய் பிஆர் குடிப்பாடி பிஏ சாப்பிட்டு இருக்கணும். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் இதெல்லாம் இழந்திருக்கணும். மொத்தமே பூமியில் இருக்கிற காசு பணம் என் காசு, என் காசு பணம் ஒப்படைச்சிட்டு மொத்த டிபார்ட்மெண்ட் சாக போகிறீங்க. இப்போ அதுக்கு தான் இந்த லைவ் வீடியோ. டேட் இருபத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சூரியன் இன்னும் உதிக்கலனா இல்லை, நாலு மணிக்கே உதிச்சிச்சு. இப்போ மழை மழை காலத்தில் சூரிய கண்ணுக்கு தெரியல. திருமணி ஊரில் இருக்கிற மொத்த பேர் சாவடிக்கிறதுக்கு திருவண்ணாமலை தெவிடியா கலெக்டர், மொத்த தெவிடியா கலெக்டர் இந்த நான் ஆஃப் மொத்த தெவிடியா கலெக்டர்னா அது டே டேக் பண்ணுறேன். தெவிடியா கலெக்டருக்கு மட்டும் நீ என்ன பூலம் போய் பார்க்குறேன்டா பொட்டனாங்களே. கால்மேன் சர்வீஸ் சந்திரமோகன் மொயிலார் பொட்ட பையன், இந்த தெவிடியாளுக்கு போன லோப்பர் பையன் மொயிலார் நாரா கூதி பையன் சந்திரமோகன் ஒரு பொ பொட்ட பையன். Callman service company Tindivanam branch, Tindivanam branch manager தெவிடியாளுக்கு போன பையன் பொம்பளை கலெக்டர் மொத்தம் எனக்கு வப்பாட்டின்னுக்கிறான். எம்பி கனிமை கூத்தின நாக்கு போடுறேன்னு கேட்குறான். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி ரோடு, வந்தவாசி ரோடு மாளிகைப்பட்டு ஊரில் விபச்சாரம் பண்ணுகிறான். போலீஸ்கார தெவிடியா பசங்க சப்போர்ட்டோட. போலீஸ்காரன் விளக்கு பிடிச்சின்னுக்கிறீங்களா? இப்போ டேக் பண்ணேன்னா புடுங்கன்னு பார்க்குறேன்டா. இங்கே இந்த ஊரில் இருக்கிற தெவிடியா பசங்க தெரியுமா கேட்குதுண்ணே? அவர் போலீஸ்காரர் கலெக்டரு எல்லாம் தெரியும், ராஜராஜ சோழன் தெரியும். வீட்டை விட்டு வெளியே வரல, கக்குசே இல்லாத தெவிடியா வீடு தெரியுதா? கக்குசையில் தெவிடியா வீட்டுக்குள்ளே உட்கார வச்சுட்டு வீட்டுக்குள்ளேயே பீயை பேஞ்சின்னு சோறை பீயா சாப்பிட்டு வீட்டுக்குள்ளே அமலம் பண்ணால் மொயிலார் தெவிடியால் போத பலப்பட்டுறீங்க. மொயிலார் நாரா கூதி பசங்களா, ஒட்டு மொத்த பேர் பொண்டாட்டி அக்கா தங்கச்சி உங்கள் அம்மாவில் ஓக்க வச்சா சாவு. உங்களை தான்டா அந்த லைவ் வீடியோ. ஒட்டு மொத்த தெவிடியா டிபார்ட்மெண்ட்டு மொயிலார் பொட்ட பசங்க தமிழனே கிடையாது. மொத்தம் அவங்க அம்மா அக்கா தங்கச்சி நேற்று பிறந்த தெவிடியா குழந்தை வரைக்கும் ஓக்க வச்சா சாவடிப்பேன். முக்கியமாக எட்டு தெவிடியா டிபார்ட்மெண்ட்டுக்கும் இப்போ டேக் பண்ண போகிற மொத்த கலெக்டருக்கும் இன்னும் எத்தனை சோசியல் மீடியா பிளாக் பண்ணி தூக்கி போடுவீங்க?
எத்தனை லைவ் வீடியோ பேசிட்டோம்? ஒரு மாதம் ஒரு லைவ் வீடியோக்கு வேல்யூ. நான் ஆறு மாதமாக பேசினா ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோ டெலிட் ஆயிடுது. இதை நான் வீடியோ பேசுகிறேன்னா இப்போ டெலிகிராம் சேனல் அனுப்புகிறேன். டிஎம்கே, பிஜேபி, ஏடிஎம்கே, இன்னும் எத்தனை டிபார்ட்மெண்ட் அத்தனை டிபார்ட்மெண்ட் டெலிகிராம் சேனல் அனுப்புகிறேன். மொத்தம் பார்த்துட்டு ஒருத்த கூட ஆக்ஷன் எடுக்கலை, எல்லாம் சாவ போகிறானுங்க. அதனால் டெலிகிராம் சேனல் பிளாக் பண்ணிடுறானுங்க. என்ன எம்பி கனிமொழிக்கு பர்சனலாக மெயில் பண்ணியிருக்கேன். அந்த தெவிடியால் ஒரு ஆக்ஷன் எடுக்கலை. கேட்டால் ஐஜாக்கில் என்கிட்டயே உங்களை கல்யாணம் பண்ண ஆசைப்பட்டேன் என்கிட்டயே சொல்கிறா. மொத்த பேர் சாவு லிஸ்ட்டில் இருக்கிறீங்க. எனக்கு தேவை கடவுள்கிட்ட வாங்கின வரத்தில் காசு பணம்லாங்குது. காசு பணம் முக்கியம். முறையீட்டு புள்ளியை வச்சு தான் பிளாக்மெயில் பண்ணுறீங்க. மொத்த சாவனம் இப்போ நான் இருக்கிற வந்தவாசி திருமணி ஊரில் மொத்த பேர் சாவனம். நைட்டை தூங்க விடல. எம்எஸ் எம் அதாவது எம்பி எம்எஸ் தரணி வந்துங்கிறானே, அவனே என் உடம்பு ருத்ராட்ச கொட்டை மூலிமா உடம்புல வந்து ரூ வீட்டில் பத்துனுங்கிறான். டேய் என்னடான்னு கேட்டால் சந்தேகம் வரக்கூடாதுன்னா மயிர் சந்தேகம் வரக்கூடாது. மறுநாள் தூங்கி வச்சு கேட்டால் பரிதா பூசம் கத்துறான் தரணி வேந்தனை. தரணி வேந்தன் எதுக்கு வந்தானே தெரில. உடம்பு உயிர் ஹைஜாக் பண்ணி வந்துட்டான். வீட்டில் பத்துன்னு பாயில. மறுநாள் காலைல பல்லு விளக்கலான்னு போனால் பரிதா புருஷனா தெரியுமா பேசினான்? எம்பி தரணவேந்தா உன் பொண்டாட்டி கூதிலி என் பூல இந்த வார்த்தைலாம் பேசினான். நீங்கள் என்ன பிடுங்க போய் பார்க்க போன அரசியல்வாதி பொட்ட பசங்களா, நீ என்ன பிடுங்க போகிறேன் பார்க்குறேன். வீடியோ க்ளோஸ் பண்ணுற மொத்த கலெக்டர், தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த கலெக்டர் டேக் பண்ண போகிறேன். சிஎம் பிஎம் கனிமொழிக்கு நான் டேக் பண்ணுறேன். டெலிகிராம் சேனல் பிளாக் பண்ணுற விட்டா இன்னும் இப்போ இந்த லைவ் வீடியோ பேசி போட்டு முடிச்சு விட்டா கூத்து வச்சு போட்டுனுக்கிறேன், ஃபேஸ்புக்கில் போட்டுக்கிறேன், இன்ஸ்டாகிராமில் போட்டுனுக்கிறேன். பத்திரிக்காரனை பூலை சப்பினுக்கிறானுங்களா? யார் உங்கள் அம்மாவில் ஓத்த காசில் சம்பள காசாங்கடா பொட்ட நாய்ங்களே. பூமியில் கிட்ட மொத்தம் என் காசு மொத்த தெவிடியாளுக்கு போன நாய்ங்களே. ஒரு தெவிடியாளுக்கு தாலி இருக்கக்கூடாது. தாலியோடு சுத்த சுத்தினா பாரு தெவிடியாளுங்க. தாலிலாம் என் காசு மொத்த காசு ஒப்ப சாவ போறீடா பொட்டா பசங்களா. வீடியோ க்ளோஸ் பண்ணி ஷேர் பண்ணுறேன். குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி ரோடு திருமணி ஊரில் இருக்கிறேன். அசோக்குமார் கணக்கு புள்ள தெவிடியா ஜாதிக்கு போன நாயை கணக்கு புள்ள பொட்டை பசங்களா பூவில் எடுத்து கூதியாக மாற்றிக்க. நெஞ்சுக்கு ஊசி போடா பொட்டை நாய்ங்களே, கணக்கு புள்ள டிக்கானுங்களே, பொம்பளை தெவிடியா பசங்களா. ஓக்க வைக்க போகிறவங்கள பூலோகத்தில் மொத்த போயிட்டு ஓக்க வைப்பேன். உங்களை கணக்கு புள்ளிங்களா மொயிலார் பசங்களை முஸ்லீம் தெவிடியா மாற்ற கிறிஸ்துவ தெவிடியா மாற்றல இருக்கிறவங்கள தெய்வத்தை அம்மனமாக பார்த்துட்டா தெய்வத்தை தெவிடியா வீடோட ஓக்க விட்டு வச்சுறீங்க. மற்ற அவங்கள ஓக்க வைக்கிறேன்டா நாரா குதி நாய்ங்களே. உங்களை நான் பிடுங்க முடியும் நான் பார்க்குறேன்.